கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா முஃமின்களுடைய வாழ்வின் யதார்த்தத்தை ஈமானை கொண்டும் நல்லமல்களை கொண்டும் அலங்கரித்திருக்கிறார். ஒரு முஃமின் தன்னுடைய வாழ்நாளில் ஒன்று நல்லமல்கள் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் இருப்பார். இரண்டாவது ஈமானோடு இருப்பார். ஈமான் இருந்தால் அவர் முஃமினாக இருப்பார். நல்லமல்கள் இருந்தால் அவர் முஃமினாக இருப்பார். ஈமானை கொண்டும் நல்லமல்களை கொண்டும் ஒரு முஃமினுடைய வாழ்க்கை அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது, அழகாக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து தரம் மாறாமல் இருக்க வேண்டும் என்கிற சிந்தனை ஒவ்வொரு முஃமினுடைய மனதிலும் இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுக்கு மூன்று விஷயங்கள் பேராபத்தாக அமையும், அதிலிருந்து நீங்கள் கவனமாக இருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த மூன்று விஷயங்கள் என்ன என்று பார்க்கிற பொழுது முதல் அம்சமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உங்களுடைய மனதில் கஞ்சத்தனம் வந்தது என்று சொன்னால் அது உங்களுக்கு பேராபத்து. இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், பேராசை உங்களுடைய மனதில் வந்தால் அது உங்களுக்கு பேராபத்து. மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் தன்னையோ தன்னுடைய அமலையோ தன்னுடைய செயல்பாடுகளையோ பெரிதாக எண்ணிக்கொள்ளுகிற பொழுது அதுவும் அவனுக்கு பேராபத்தாக வந்து முடிகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். தன்னை பெரிதாக கருதி கொள்ளுதல் என்பது பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அம்சம். நம்ம தொடர்ந்து மூன்று விஷயங்களிலேயும் பேராபத்து என்று சொல்லுவது அவனுடைய ஈமானுக்கும் அவனுடைய நல்லமல்களுக்கும் அது ஆபத்தாக விளையும் என்பதுதான். ஒரு மனிதனுடைய மனதில் கஞ்சத்தனம் வருகிற பொழுது அது ஈமானை பாதிக்கிறது, நல்லமலை பாதிக்கிறது. ஈமான் என்பது எப்படி பாதிக்கப்படுகிறதுன்னு சொன்னா அவனுடைய மனம் சுருங்கி விடுகிறது. இந்த தொகையை கையில் இருக்கக்கூடிய செல்வத்தை நாம் செலவழித்தோம் என்று சொன்னால் நம்மால் அதை திரும்ப எடுத்துக்கொள்ள கஞ்சத்தனம் என்பது மனசுல வரும் பொழுது அல்லாஹ்வின் மீதான தவக்குல், இறை நம்பிக்கை குறைகிறது. நல்லமல்களில் என்ன பாதிப்புனா அவனிடத்திலிருந்து வெளிப்பட வேண்டிய சதகாக்களும் தான தர்மங்களும் தடை செய்யப்படுகிறது. இதுதான் கஞ்சத்தனம் ஈமானை பாதிக்கக்கூடிய அம்சம். இரண்டாவது நாம் பார்க்கிறோம் பேராசை. பேராசையும் ஒரு மனிதனுடைய அந்த ஈமானையும் நல்லமலையும் பாதிக்கக்கூடிய ஒன்று. மூன்றாவது பார்க்கிறோம், தன்னை ஒரு மனிதன் பெரிதாக கருதி கொள்ளுவது, அதுவும் ஈமானையும் பாதிக்கும் நல்லமலையும் பாதிக்கும். பொதுவாகவே அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் நல்லமல்கள் செய்வதற்கான வாய்ப்புகளை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறான். ஊருக்குள்ள ஒரு 10,000 பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு சிலர் தஹஜத்தை தொடர்ந்து தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள், ஒரு சிலர் தான தர்மங்களை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், ஒரு சிலரை நாம் பார்ப்போம் நல்ல எண்ணத்தோடு மக்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
இப்படியாக ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நல்லமல்கள் செய்யக்கூடிய வாய்ப்பையும் நல்லமல்கள் செய்வதற்கான நசீபையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருப்பான். அந்த அமல் எந்த கட்டத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த அமலை, இந்த செயல்பாட்டை அல்லாஹ் அங்கீகரித்து கொண்டானா இல்லையா என்கிற இரண்டு நிலைப்பாடுகளுக்கு மத்தியில் நாம் வைத்திருக்க வேண்டும். நாம் தொழுகிறோம், சரி, தொழுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, சரி, ஆனால் நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பதை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அந்த பயத்தோடு நம்முடைய ஈமான் இருக்க வேண்டும். நம்ம நிறைய அல்லாஹுடைய பாதையில தர்மம் கொடுக்கிறோம், தான தர்மம் செய்கிறோம், ஆனால் இதையெல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கிட்டானா இல்லையா என்பது நமக்கு தெரியாதே என்கிற அச்ச உணர்வோடு ஒரு முஃமின் வாழ வேண்டுமே தவிர, நாம் நிறைய செய்கிறோம், நாம் ஒரு பெரிய ஒரு மனிதன் என்பதாகவோ, அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்து நமக்கு கிடைத்து விட்டது என்பதாகவோ, தன்னை இறை நேசராகவோ வலி என்கிற அளவிற்கு ஒரு மனிதன் தன்னை உயர்த்தி கொள்ளக்கூடாது. மாறாக காற்றடிக்கப்பட்ட ஒரு பந்து எப்படி தண்ணீருக்குள் அழுத்தி அழுத்தி மூழ்கடிக்கப்படுமோ அதுபோல் ஒரு மனிதன் தன்னை தாழ்த்தி கொள்ள வேண்டும், தன்னை சாதாரணமாக நினைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் தவாலஅ ரஃபஅஹுல்லாஹ், யார் தன்னை தாழ்த்தி கொள்கிறார்களோ, பணிவாக வைத்திருக்கிறார்களோ, ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹ் அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவார். நாம் மேலே வர வேண்டும் என்கிற சிந்தனை நமக்கு தேவையில்லை. நாம் நம்மை சாதாரணமாக நினைத்துக் கொள்ளுகிற பொழுது அல்லாஹ் உயர்த்துவான். மேலே சொன்ன அதே உதாரணம் தான், காற்றடிக்கப்பட்ட ஒரு பந்தை ஒருவர் தண்ணீருக்கு அடியில் எவ்வளவு ஆழமாக அழுத்தி வைக்கிறாரோ அந்த அளவிற்கு வேகமாக அந்த பந்து மேல் நோக்கி வரும். அதை போல் நம்மை நாம் எப்படி தாழ்த்திக் கொள்ளுகிறோமோ, சாதாரணமாக நினைத்துக் கொள்ளுகிறோமோ, அந்த அளவிற்கு அல்லாஹ் வேகமாக இறைவன் நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துவான். அதற்கான முயற்சியை நாம் செய்ய வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. மன் தவாலஅ ரஃபஅஹுல்லாஹ், நம்மை தாழ்த்தி கொண்டால் அல்லாஹ் நம்மை உயர்த்துபவனாக இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை இந்த விதத்தில் பண்படுத்தி வைத்திருந்தார்கள். எப்படின்னு சொன்னா, ஒருபோதும் அவர்களுக்கு தான் பெரியவர்கள், நாம் ஒரு சஹாபி, நாம் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்கள் என்கிற சிந்தனை வந்ததே கிடையாது. இந்த மண்ணில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நபிமார்களுக்கு அடுத்து ஆக பெரும் அந்தஸ்தை பெற்றிருப்பவர்கள் யார் என்று கேட்டால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களே சொல்லுவார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஃமின்களுடைய ஈமானையும் ஒரு தட்டில் வைத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஈமானை ஒரு தட்டில் வைத்தால் அவர்களுடைய ஈமான் கனத்தால் உயர்ந்திருக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உயர்வான ஈமானை பெற்றவர்கள், பல்வேறு சிறப்பை பெற்றவர்கள். ரசூலுல்லாஹ் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது, இந்த மண்ணில் நடமாடக்கூடிய மையத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு முறை சொல்லியிருக்கிறார்கள். அது என்ன நடமாடும் மையத்துன்னு சொல்லி சொன்னா, ஒரு உயிர் பறிக்கப்பட்ட ஒரு ஜனாசாவிடத்திலே எந்த விதமான ஒரு செயல்பாடும் இருக்காது. அதாவது ஜனாசா தன்னை உயர்வாக நினைக்காது, ஜனாசாவுக்கு எந்த விதமான சிந்தனையும் இருக்காது, தான் இப்படி அலங்காரம் செய்து கொள்ளப்பட வேண்டும் என்கிற யதார்த்தம். ஜனாசாங்கிறது திருப்பக்கூடிய விதத்திலெல்லாம் திரும்பிக் கொள்ளும். நம்ம இப்படி திருப்பி வச்சோம்னா அப்படி திரும்பிக்கும், வலது பக்கம் திருப்பினால் அப்படி திரும்பிக் கொள்ளும். அப்படியாக சாதாரணமாக தன்னை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னை சாதாரணமாய் நினைக்கக்கூடிய ஒரு மனிதராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொன்னார். எத்தனையோ நல்ல அமல்களை செய்த பொழுதும் கூட அதற்கான அங்கீகாரமும் பாராட்டும் தனக்கு வர வேண்டும் என்பதில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஒருபோதும் முனைப்பாக இருந்ததில்லை. எத்தனையோ மனிதர்களுக்கு ஹலீஃபாவானதற்கு பின்னாலும் கூட வீட்டு வேலைகளை செய்து கொடுத்திருக்கிறார். இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய ஹலீஃபா, ஆட்சியாளர், அதிகாரியாக இருந்த பொழுதும் கூட மதீனாவின் தெருக்களின் ஓரத்தில், ஊரினுடைய கடைசியில் யாராவது வீடுகளில் கணவர் இல்லாமல் வயோதிகத்தில் படுத்த படுக்கையாக யாராவது முடியாமல் இருந்தால் அவர்களுக்கு நாம் உதவி செய்யலாம் என்று உமர் ரலியல்லாஹு போய் தேடிய பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இரவோடு இரவாக வந்து வீடுகளை சுத்தம் செய்து பாத்திரங்களை கழுகி கொடுத்து அவர்களுக்கான உணவுகளை தயார் செய்து வைக்கக்கூடிய வேலையை, ஆற்றிலிருந்து பால் கறந்து தரக்கூடிய வேலையை எல்லாம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் யாருடைய வீட்டில் அவங்க வேலை செய்யறாங்களோ அவர்களுக்கு தெரியாது இந்த நாட்டின் ஹலீஃபா நம்முடைய வீட்டில் வந்து வேலை செய்யறாங்க. இரவோடு இரவாக வருவார்கள், வேலையை செய்து கொடுத்துட்டு சாதாரண நபரை போல் சென்று விடுவார்கள். எப்பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வஃபாத்தானார்களோ அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஹலீஃபா நம்முடைய வீட்டுல வேலை செஞ்சிட்டு இருந்தாங்கிறது தெரியும். அப்படி அந்த அளவிற்கு அவர்கள் தன்னை சாதாரணமாக நினைத்துக் கொண்டார்கள். மேலே சொன்ன அந்த ஹதீஸோடு நாம் நிறைவு செய்ய வேண்டும் என்று சொன்னால், மன் தவாலஅ ரஃபஅஹுல்லாஹ், யார் தன்னை தாழ்த்திக் கொள்ளுகிறார்களோ, சாதாரணமாக நினைத்துக் கொள்ளுகிறார்களோ, தன்னுடைய இல்மையோ தன்னுடைய அமலையோ ஒரு மனிதன் பெரிதாக எண்ணிக்கொள்ளாமல் இருக்கிறானோ அப்பொழுது அவனுடைய அந்தஸ்து மக்களுக்கு மத்தியிலேயும் இறைவனிடத்திலேயும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உயர்த்தி வைக்கிறான் என்கிற சிந்தனையோடு நம்முடைய அமல்களை நாம் செயல்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மிடத்திலிருந்து வெளிப்பட கபூல் செய்வானாக. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுப தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை பரலான தொழுகைகளை இமாம் ஜமாஅத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இறைவனால் கடமையாக்கப்பட்ட எல்லா நல்ல அமல்களையும் மன ஒருமையோடு எடுத்து செய்கிற நல்லதொரு நசீபையும், இறைவனால் தடுக்கப்பட்டவைகளை விட்டு வாழ்நாள் எல்லாம் தவிர்ந்திருக்கக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற எல்லா விதமான வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற பிரயாணங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாப்பானதாக ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.